தெரிய வரும். இப்போ இந்த யூனிட் 1ல வந்து 4 வீடியோஸாக பார்ட்டாக இருக்குது. நீங்கள் புக்கு படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய மெமரியில் வந்து உங்களுடைய வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் முடிச்ச அப்புறம் உங்களுக்கு ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீடியோவுக்கும் கடைசியில் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு லிங்க் இருக்கும், லிங்கை தொட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு அதிசயமாக ஒரு ஆச்சரியப்படுவீங்க. அப்புறம் ஒரு நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டாக நல்ல ஒரு பார்த்தோன்னா நல்ல ஒரு பொட்டன்ஷியலாக உங்களுக்கு வந்து ஒரு 20 MCQ அங்கே இருக்கும். இது வித் ஆன்சரோடு இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு ஆன்சர் பார்க்காம நீங்களாக செல்ஃப் அசஸ்மெண்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கூட போக போகிறேன்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆக ஆக செல்ஃப் அசஸ்மெண்ட்டுக்கு தனியாகவே ஒரு கொஸ்டினரி கூட செட் பண்ணி தரலாம். ஸோ அது வரைக்கும் 4 வீடியோவுக்கும் 4 MCQ இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா 4 × 20 80 கொஸ்டின்ஸ் வந்து அங்கேயே நமக்கு வந்துடும். இது வந்து மற்ற ஆல்ரெடி இருக்கிற மெட்டீரியல் பார்த்து எடுத்த கொஸ்டின் கிடையாது. ஆல்ரெடி புக்கில் இருக்க கொஸ்டின் கூட கிடையாது. இது வந்து ஜென்ரலாக எப்படி வந்து கேட்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆஸ்பெக்டில் வந்து நம்ம ஸ்பெஷலாக நாம் எடுத்தது. அதில் பார்த்தோன்னா குறிப்பாக இந்த உளவியலாளர்களோட ரிசர்ச் வந்து நிறைய வரும். அவங்களோட கோட்பாடுகள் வந்து நிறைய கொடுத்துருக்குறேன், நேம்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விஷயத்தை வந்து நாளைக்கு இது பண்ணுங்கள். ஸோ பை that நீங்கள் வந்து உங்களுக்கு நம்ம வீடியோஸை நம்ம போகலாம். இதில் அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கொஞ்சம் நல்லா டீப்பாக நீங்கள் படித்து பாருங்கள். அந்த ஹோல் அந்த வீடியோவோட சம்மரி வந்து அங்கே இருக்கும். இதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் TN டெட்டுக்கான அந்த யூனிட்டில் என்ன மாதிரி ஒரு டிப்ஸுங்கிறது கூட அங்கே வந்து உங்களுக்கு உங்க கொடுத்துருக்குறேன். ஸோ அப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு 20-22 மினிட்ஸில் வீடியோ ஒன்று இருக்குது. ரெண்டாவது அந்த வீடியோவோட சம்மரி கீவேர்ட்ஸ் எதெல்லாம் நம்ம மெமரி வைக்கிறது கீவேர்ட்ஸ் இருக்குது. மூணாவது அந்த சாப்டரில் நம்ம எக்ஸாமுக்கான டிப்ஸ் என்னங்கிறது மூணாவது விஷயம் இருக்குது. நாலாவது அந்த வீடியோவில் அந்த கான்டென்ட்டுக்கான ஒரு MCQ இருக்குது. அப்போ 4 விஷயம் நீங்கள் வந்து அட் அ டைமில் நம்மளோட சேனல் வீடியோவில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா you kindly do that. தயவு செஞ்சு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களுடைய அந்த நியர்பை டீச்சர்ஸ்க்கோ உங்களுடைய கொலீக்ஸும் இது வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். மற்ற டிஸ்ட்ரிக்டில் கொடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு உங்கள் பேர்லேயும் ஒரு நல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் பண்ணுறது ஒரு சர்வீஸாக உங்களுக்கு கிடைக்கும். Okay, bye to that we will go to the video right now. Thank you, bye bye, see. Okay dear friends, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சூழலில் மிக விரைவாக நம்ம டெட் எக்ஸாமை சந்திக்க வேண்டிய இந்த வழியில் உளவியல் தொடர் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம் நம்ம சேனல் மூலமாக. யூனிட் 1ல 5 பாகங்களாக பிரித்து எல்லாமே எம்சிக்யூவோட பிடிஎஃபோட உங்களுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்குறது யூனியன் 2. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக்னு சொல்லலாம்.
ஏன்னா ஒரு குழந்தைகளோட ஒரு பேசிக், ஒரு ஃபியூச்சர் ரெடி, ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு கான்செப்ட் வந்து ரொம்பவே முக்கியமாகப்படுது. அதுவும் குறிப்பாக நம்மளுடைய ஸ்கூல் லைஃப் இருக்கிற அந்த பிரைமரி மிடில் பசங்களுக்கு வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற இந்த கான்செப்ட் வந்து மிக பொருத்தமாக மிக நல்ல சிறப்பாக இருப்பதற்காக இந்த உளவியல் வந்து ரொம்ப அறிஞர்கள் வந்து சொல்லி கருத்துக்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் முதலாவது நம்ம பார்க்கறது தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள். இதுல சமூகம் மற்றும் மனவெழுச்சி சார்ந்தவைகள் பார்க்கலாம். அதாவது சோசியல் அண்ட் எமோஷனல், இன்னும் கூட SOCIAL EMOTIONAL LEARNING SEL என்று கூட நம்ம இங்கே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தற்கருத்து பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தற்கருத்து அப்படிங்கிறதா இது என்ன, நீங்கள் அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா பிரித்து பாருங்க. தன் கூட்டல் கருத்து, அதாவது செல்ஃப் கான்செப்ட். இதுதான் வேற ஒன்றுமே இல்லைங்க. இப்போ தற்கருத்து என்னன்னா ஒரு செல்ஃப் கான்செப்ட். அந்த ஒரு மாணவனோ ஒரு குழந்தையோ தங்களை பற்றி தாங்கள் என்ன அந்த கருத்தை அவங்க நினைக்கிறாங்களோ அதுதான் தற்கருத்து, வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்மை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம், அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத விட நாம் நம்மை பற்றி என்ன நினைக்கிறோம், அது வந்து செல்ஃப் கான்செப்ட். இந்த செல்ஃப் கான்செப்ட் வந்து நம்ம ஒவ்வொரு மாணவர்கிட்ட என்ன அவங்க நினைச்சிருக்கிறாங்க, என்ன வந்து எந்த மாதிரி அந்த இதில் பார்க்குறாங்கன்னு சொல்லி நம்ம புரிஞ்சிட்டேன்னா அது நம்ம ஒரு ஆசிரியர்களை வந்து மிகவே ரொம்ப உதவியாக இருக்கும். அவனை ஃபர்தர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்பாக இருக்குங்கிறதுக்காக இந்த டாபிக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Then and தேர் வந்து இது எப்படி ஒரு கொஸ்டின் கூட அவங்க எப்படி கேட்கலாம், எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாங்கிறதையும் நம்ம அப்போ வந்து then and தேர் பார்த்துட்டு வரலாம். இப்போ ஆரம்பத்தில் பாருங்க, சின்ன ஒரு செயல்பாடு மூலமாக இந்த லெசன் வந்து நம்ம இங்கே ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம என்ன முத்தாராணி ரஸ்தோக்கிங்கிற இவங்களோட ஒரு உளவியல் இவர் வந்து ஒரு செயல் ஆராய்ச்சி மூலமா இது கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, எல்லாமே அந்த ஒரு ஆசிரியர் வந்து எப்படி ஒரு நல்ல அருமையான ஒரு குழந்தைகளை மோட்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு வேண்டிய ஒரு செல்ஃப் கான்செப்டை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கள வந்து ஒரு சரியான மனோபாவத்திலையும் அதை வந்து நாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். அப்புறம் எந்த மாதிரி மனோபாவத்திலையும் அவங்க செல்ஃப் கான்செப்ட் என்ன மாதிரி அவங்க நினைக்கிறேன்னு பார்த்துட்டு அதை வந்து நம்ம ஒரு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், அதை வந்து நம்ம ஒரு வலிமை ஊட்டுவதற்காக, இந்த வலிமை ஊட்டுறதுனால என்ன வருது அப்படின்னா ஒரு ஆளுமை வளர்ச்சி வந்து அவங்க வந்து அங்கே வளர்றதுக்கு ஒரு ஆசிரியர் வந்து இவங்க துணையாக இருப்பார். இது எதுக்கு சார் பண்ணணும், இது எதுக்கு நாம நம்ம சும்மா பசங்களுக்கு எதை சொல்லிக் கொடுத்தா போதாதா, அவங்களோட தற்கருத்தை தெரிஞ்சு நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா அவங்களோட செல்ஃப் கான்செப்ட் தெரிஞ்ச அப்புறம் தான் நம்ம வந்து எப்படி அவனை கைட் பண்ணலாம்னா, முதல்ல வந்து பள்ளி வாழ்வில் வெற்றி பெற அவனை கைட் பண்ண முடியும். அப்புறம் பார்த்தோன்னா சொந்த வாழ்வில் மகிழ்ச்சியுடன் விளங்க நம்ம அவனை வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதே போல சமூக வாழ்வில் வந்து மதிப்புடன் திகழ சிறப்பான ஒரு அடித்தளத்தை அமைக்கவும் இந்த வந்து செல்ஃப் கான்செப்ட் இந்த கான்செப்ட் வந்து நமக்கு உதவுது. அதனால இது கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் கான்செப்ட்ங்கிறதோட டெஃபினேஷன் கேட்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம சொன்ன அந்த செயல் ஆராய்ச்சியோட இந்த இந்த உளவியலாளரோட பெயர், அதாவது முத்தாரணி ரஸ்கோ, இவரோட செயல்பாடுகள் எப்படி என்னது, அப்புறம் எதற்காக வந்து ஒரு தற்கருத்துக்கள் வந்து குழந்தைகள்கிட்ட நம்ம வாங்கி அதை எவ்வாறு வந்து ஒரு ஆசிரியர் வந்து அதை வந்து எவாலுவேஷன் செய்து எப்படி நம்ம அவருடைய வாழ்க்கைக்கு வந்து வலுவூட்டணுங்கிறதுக்கு நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ இதுல நம்ம ஷார்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல எது எதுக்காக நம்ம தற்கொலை பண்ணலாம். முதலா வந்து வாழ்க்கை தொழிலை தேர்ந்தெடுத்தல். பாரு எவ்வளோ ஒரு கான்செப்ட் பாருங்க. வாழ்க்கை தொழிலை வந்து தேர்ந்தெடுத்தல் முதலாக நான் பார்க்குறேன். ஒரு சிறப்பான கல்வி, ஒரு அச்சீவ்மெண்ட். இப்போ நம்ம எல்லாமே செலெக்ஷன் கொடுக்கறதுல இருந்து இப்போ நேஷனல் நேஷ் கொடுக்கறது எல்லாமே ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு சர்வே தான் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த ஒரு சர்வே ஒரு அச்சீவ்மெண்ட் வர்றதுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு கல்வி அடைவினை பெறுவதற்கு இந்த ஒரு செல்ஃப் கான்செப்ட் வந்து நமக்கு உதவுது. அப்புறம் உச்சக்கட்ட அளவில் வந்து திறமைகளை வளர்த்து கொள்ளுதல். இது வந்து ஒரு ஸ்கில் லேர்னிங், ஒரு ஸ்கில் லேர்னிங் 21st செஞ்சுரியில பார்க்கும்போது ஒரு ஸ்கில் லேர்னிங் தான், ஒரு ஸ்கில் லேபர் ஒர்க்கர் தான் நம்மளால் வந்து உருவாக்குறது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. 21st செஞ்சுரியோட அத்தனை ஸ்கில்ஸும் இப்போ நம்ம கிட்ட இருக்கிற குழந்தைகள் வந்து ஃபியூச்சர்ல வரணுங்கிறதுக்காக அரசாங்கமாகட்டும், இல்லை உளவியலாளர்களாகட்டும், இல்லை சமூகவியலாளர்களாகட்டும் எல்லாமே பாடுபடுறாங்க. அப்போ இந்த செல்ஃப் கான்செப்ட் நாம புரிஞ்சுக்கிற மூலமா குழந்தைகளோட உச்சக்கட்ட திறமைகளை வந்து நம்ம வளர்த்துக்கலாம். அதே போல காப்புணர்ச்சியுடன் சுதந்திர உணர்வுடன் செயலாற்றுதலுக்கு அவனை நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அப்புறம் ஆரோக்கியமான உறவுகளை மேற்கொள்ளுதல், மனநலத்துடன் பிறரோடு இணைந்து பணியாற்றுதல், இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது மென்டல் ஹெல்த் நம்ம இருக்கணும். டீம் ஒர்க், இப்போ வந்து நிறைய வந்து இண்டிவிஜுவலாக பர்சனலாக நிறைய ஒரு டேலண்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க டீம் ஒர்க்குன்னு போகும்போது அவங்களால ஷைன் பண்ண முடியாம ஆயிருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆரம்பத்திலேயே இந்த பிரைமரி லெவல்லையே அவன் என்ன மாதிரி ஒரு செல்ஃப் கான்செப்ட் அவனுக்குள்ள வச்சிருக்கான்னு பார்த்து, அது வந்து இன்ட்ராவர்ட்டாக இருக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ராவர்ட்ஸாக இருக்கலாம். இன்ட்ராவர்ட்ஸாக இருந்தானா எப்படி வந்து அது வந்து உள்முகம் கொண்டவர்கள் சொல்லுவோம் இல்லையா, உள்முகம் புறமுகம் கொண்டவன் சொல்லுவோம். அந்த உள்முகம் கொண்டவர்கள் மாணவர்களை எப்படி நம்ம புறமுகம் கொண்டவர் மாணவர்களை மாற்றி அவன் வந்து டீம் ஒர்க்கில் வந்து எப்படி என்கேஜ் பண்ண முடியுங்கிறது அவனுக்கு கொடுக்கலாம். இல்லை வந்து இன்ட்ராவர்ட்ஸை வந்து எந்த மாதிரி அவனுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாங்கிற இது நம்ம பார்க்கறதுக்கு தான் இந்த கான்செப்ட் வந்து டீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க உளவியல்ல. இப்போ அதே போனா இது எதுக்கு அப்படின்னா, இந்த தற்கருத்து பாருங்க, ஒருவர் எண்ணம், உணர்வு, அறிவு, வாழ்க்கை, அனுபவம் இதெல்லாம் தாண்டி தான் என்னவாக விரும்புகின்றனர் என்பதை எதிர்பார்ப்பு மற்றும் உளரீதியாக நான்கென்ற உணர்வு போன்ற ஒரு அடிப்படையாக கொண்டுதான் இந்த தற்கருத்து வந்து அமையும். ஏன்னா தற்கருத்து ஒவ்வொருத்தருக்குமே டிஃப்ரெண்டாக போகுது இல்லையா? ஒருத்தர் வந்து நான் என்ன ஆக போறேன், எப்படி என்னுடைய லைஃப் கொண்டு போறேன், எப்படி வந்து நான் எங்க அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்க போறேன், எங்க சோசியல எப்படி இருக்க போறேன், இதெல்லாம் வந்து ஒருத்தர் தெரிஞ்ச அப்புறம் பிற்பாடு தான் அதுக்கு தகுந்த மாதிரி தற்கருத்து செல்ஃப் கான்செப்ட் தான் அவங்க மேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி தற்கருத்து வந்து ரெண்டு வகையான நம்ம இங்க பார்க்கலாம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா உடன்பாட்டு தற்கருத்து, ரெண்டாவது வந்து எதிர்மறை தற்கருத்து.
உடன்பாட்டு தற்கருத்துங்கிறது ஒருவரோட தற்கருத்து வந்து வெற்றி உணர்வு, அன்பு, பாதுகாப்பு எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடா இருக்கும் போது அது வந்து உடன்பாட்டு தற்கருத்து நம்ம சொல்லுவோம். அதே நேரத்துல ஒரு நெகட்டிவா அவனுக்குவே ஒரு செல்ஃப் டிஸ்ட்ரெஸ்ஸா, ஒரு செல்ஃப் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணும் போது அவநம்பிக்கை, வெறுப்பு, தோல்வி, உணர்ச்சி, சந்தேகம், இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு நெகட்டிவ் எமோஷனை வந்து கொண்டு போறது. இந்த மாதிரி ஒரு உணர்வுல இருந்து அவனோட செல்ஃப் கான்செப்ட் கொடுத்தனா நிச்சயமா இது எதிர்மறை தற்கருத்துல இதை வந்து கொண்டு போய்விடும். இப்போ இந்த உடன்பாட்டு தற்கொண்ட மாணவர்கள் எப்படி வந்து பிஹேவ் பண்றாங்க, அதே நேரத்தில் எதிர்மறை கொண்டவர்கள் வந்து எப்படி பிஹேவ் பண்ணணும் நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த உடன்பாட்டு தற்கருத்து கொண்டவர்கள் வந்து வகுப்பறையில் பாருங்க, அவங்களோட ஆக்டிவ் சுறுசுறுப்பா இருக்கும், வெற்றி உணர்வோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, பிறரோடு இணைந்து விதிகளுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. இப்போ நல்ல வந்து ஒரு டீச்சர் சொன்ன உடனே ஒபீடியண்டா அந்த கரெக்டா வந்து அவங்க ஃபாலோ பண்றதுக்கு பார்த்தா எல்லாமே உடன்பாட்டு தர்க்கத்தை கொண்ட மாணவர்கள் இருப்பாங்க. எதிர்மறை கொண்ட மாணவர்கள் பார்க்கும்போது இந்த பள்ளி இணக்கம், அந்த சோசியல், அந்த ஸ்கூல் இன்ட்ராக்ஷனு, அப்புறம் சோசியல் இன்ட்ராக்ஷன், அதே நேரத்தில் வந்து செல்ஃப் வந்து அவங்க கிட்ட இருக்கிற அந்த பாண்ட் எல்லாமே என்ன ஆகுதுன்னா இந்த அதுல ஏதோ ஒரு குறைபாடு உடையவர்களாக தான் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட நிறைய மாணவர்கள் இருக்கும்போது இந்த குறைபாடு கொண்டவர்கள் நம்ம பார்க்கலாம், அன்றாட வாழ்க்கையில் பார்க்கலாம். நம்மளுடைய வகுப்புல பார்க்கும்போது அதனுடைய தற்கருத்தை வந்து நம்ம புரிஞ்சுட்டு அதை நம்ம கரெக்டாக மாற்றுவதன் மூலம் வந்து அதை சேஞ்ச் பண்ண மூலம் நம்ம டெவலப்மெண்ட் மூலமா அவங்களை வந்து உடன்பாடு தற்கருத்து கொண்ட மாணவர்களை மாற்ற முடியும். அதே போல வந்து பாரு, இது இவங்க இந்த மாதிரி மாணவர்கள் வந்து என்ன எதனால் என்ன ஆகுதுன்னா வீணான சர்ச்சை, பிறரோடு சண்டையிடுதல், அப்புறம் பொருள்களை வந்து சேதப்படுத்துதல், திருடுதல் போன்ற பொருத்தப்பாடற்ற நடத்தைகளை வெளிப்படுத்துவார்கள். சுயநலம், பொறாமை, அச்சம், மனச்சோர்வு, மனப்பதட்டம் போன்ற உணர்வுகளுடன் காணப்படுவார்கள். பாரு, இப்ப வந்து எதிர்மறை தற்கருத்து கொண்ட மாணவர்கள் வந்து ஏன் நம்ம மாணவர்கள் வந்து இப்படி பிஹேவ் பண்றாங்கன்னா ஆரம்பத்துல அவங்க செல்ஃப் கான்செப்டை வந்து நம்ம சரி பண்ணலைங்கிறது தான் இது உண்மை. இப்போ இது அதில் தான் நம்ம கேள்வி கூட எப்படி கேட்பாங்கன்னா, எதிர்மறை தற்கருத்து கொண்ட மாணவர்களுடைய நடத்தை அந்த பிறகு இருக்கலாம், இல்லைன்னா வந்து எப்படிப்பட்ட நடத்தைகள் இருக்குன்னு சொல்லி இதுல ஏதாவது ஒரு விஷயம் கொடுப்பது என்ன நம்ம அதுல வந்து கரெக்டாக அங்கே சொல்லிடலாம். அப்போ சரி, இது என்ன சார் பண்ணலாம்? இப்போ வந்து உடன்பாடு பார்த்தோம், எதிர்மறை பார்த்துட்டோம். இப்போ எதிர்மறை கான்செப்ட் நம்ம இருக்கு, நம்ம கிட்ட ஒரு மாணவர்களை வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அது எப்படி நாம உடன்பாட்டு தற்கருத்தை வளர்க்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னா இதுல வந்து ஆசிரியர் செயல்பாடு பாருங்க. நல்ல விதமான சுய அறிவுறுத்தல்கள், அதை பார்த்தீங்கன்னா ஆட்டோ சஜஷன்ஸ், மாணவர்களை கடைப்பிடிக்க உதவுதல். இது வந்து ஆட்டோ சஜஷன் நம்ம வந்து ஒரு விசுவலைசேஷன் கூட அவனுக்கு கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா ஆட்டோ எப்படின்னா நான் கணிதத்தில் தேர்ந்தவன், இதுவே அவனுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து அவனுக்கு ஆட்டோ சஜஷன் கொடுப்போது நிச்சயமா வரும். இது என்ன, இதுவும் ஒரு சைக்காலஜி இருக்குது. ஆட்டோ சஜஷன் கொடுத்து சரியா இருப்பாங்க அப்படின்னா நிச்சயமா இருக்குது. ஏன்னா நம்மளுடைய பிரெயின் வந்து என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற நியூரான்ஸ் வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து எது வந்து ரியல், எது வந்து ரியல்னு தெரியாது, எது வந்து உண்மை, எது வந்து நிஜம், எது வந்து உண்மைன்னு தெரியாது. அப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது நம்மகிட்ட இல்லாத விஷயத்தை வந்து நாம வந்து ரிப்பீட்டாக பண்ணும்போது அது தகுந்த விஷுவல் பண்ணும்போது மூளை என்ன நினைச்சுன்னா இது நிச்சயமா இந்த விஷுவலைசேஷன் வந்து இவர் வந்து ரியலா இவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி அதுக்கு வேண்டிய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து ஆட்டோ சஜஷன் நம்ம கொண்டு வரலாம். அப்புறம் அதே நாள் I can do it, என்னால் இதை செய்ய முடியும், இந்த மாதிரி வந்து விஷயத்தை வந்து நம்ம ஆட்டோ சஜஷன் கொடுக்குற மூலமா இந்த உடன்பாட்டு தர்க்கத்தை நம்ம வந்து கொண்டு வரலாம். அப்புறம் பலவீனங்களை மீறி சாதனை புரிந்தவர்களோட உண்மை கதைகள் இப்போ நிறைய நம்ம லைப்ரரி புக்ஸை வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுல பார்த்தோன்னா நிறைய இந்த அதாவது எல்லாமே அந்த செல்ஃப் அந்த ரெசிலியன்ஸாக வந்தவங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா பீத்தோவன் பார்க்குறோம், அப்புறம் ஏஆர் ரகுமான் பார்க்குறோம், அப்புறம் கிரிக்கெட் பிளேயர் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேருங்க. அதாவது இன்னும் கூட சொல்லப்போனால் கால் வந்து அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க, அத்லட்டிக்கல் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து சின்ன ஒரு இதுலேயே கூட அந்த குரோனிக்கல் ஏஜ், மென்டல் ஏஜ் கூட அதில் வந்து கம்மியான கூட அதில் வந்து ரொம்ப ஒரு ஒரு லேர்னிங்கில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து நாம எக்ஸாம்பிளோட அந்த மாணவர்கள் சொல்லும் போது, இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னது கொடுத்துருக்காங்க. அதாவது காது கேட்காத பீத்தோவன் இவரு கூட சிறந்த இசையமைப்பாளர் வர்றதுக்கு வந்திருக்கிறாங்க. அதே போல வந்து இந்த லேபலிங் பாருங்க, ஏளனமான வார்த்தைகள், இதை வந்து மாணவ உணர்வுகளை வந்து புண்படாம இருக்கிறவர்களுக்கு நம்ம குழந்தைகள் நல்லா ட்ரெயின் பண்ணோம். இதுக்கு உதாரணம் பார்த்தோன்னா சும்மா இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நம்ம அடியோட வந்து நம்ம பள்ளி அளவில் கூட நம்ம பேசுறதுக்கு நம்ம குழந்தைய என்கரேஜ் பண்ணக்கூடாது. இன்னும் கூட பார்த்தோன்னா பாரு, முட்டாள், மக்கு, உதவாக்குற இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஒரு எமோஷன் கிரியேட் பண்ற வார்த்தைகள், ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூட் வந்து கிரியேட் பண்ற வார்த்தைகள், இது வந்து மாணவர்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், இது வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு நமக்கு பார்க்கலாம். அப்புறம் வெற்றி வந்து வெற்றியையும் தோல்வி தோல்வியையும் வளர்க்கும். இந்த கான்செப்ட் பாருங்க. எப்பவுமே அதாவது நவீன உலகில் கோட்பாடு எது, மாணவர்கள் திறமை, ஆர்வம், விருப்பமேற்ற செயல்பாடுகள் எல்லாமே ஈடுபடுத்தி திறமை முழுமையாக பயன்படுத்தி வந்து நம்ம வெற்றி பெற செய்யறதுக்கு நம்ம இங்க காரணமா இருக்குது. அதாவது வெற்றி வந்து எப்பவுமே வெற்றி தான். அதாவது சக்சஸ் வந்து always leads to success, failure வந்து there will be failure தான். இன்னும் கூட சொல்ல போனா இது என்ன சொல்றாங்கன்னா, there is a reason, there is one reason for success வந்து நான் hard work I can do இட்ங்கிறது தான். இப்போ ரீசன் ஃபார் ஃபெயிலியர் வந்து there is a thousand number of reason for ஃபெயிலியர்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை நம்ம ஃபெயிலியர் ஏதோ ஒரு விதத்தில் ஃபெயிலியர் ஆயிட்டோன்னா அதுக்கு வந்து ஏன் ஃபெயிலியர்னு யாராவது கேட்பாங்களான்னு நம்ம எதிர்பார்த்துருப்போம். கேட்டேன்னா நம்ம 1000 காரணங்களை வந்து நம்ம மைண்டை வந்து வச்சிருப்போம். ஆனா வெற்றி பெறுவதற்கு ஒரே காரணம் என்னன்னா என்னால் அதை வந்து நான் செய்யணுங்கிற அந்த ஒரே வெறி, அந்த கோட்பாடு நம்ம பார்க்குறோம். அதே போல வந்து தேவையற்ற ஒப்புமை பாருங்க, இது வந்து அன்ஃபேர் கம்பேரிசன். அது கம்பேரிசன்லேயும் கூட நம்ம ரெண்டு இருக்குது, ஹெல்த்தி கம்பேரிசன் இருக்கலாம், ஒரு ஹெல்த்தி அந்த எப்படி ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதே மாதிரி ஹெல்த்தி கம்பேரிசன் இருக்குது. தேவையற்ற ஒப்புமை நமக்கு வரக்கூடாது. இதை வந்து மாணவர்களோட என்ன ஆகுது, இந்த மன உணர்வை, இது வந்து மாணவர்களோட மன உணர்வை வந்து காயப்படுத்தாமல் இருக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்குது. இப்போ இது என்ன ஆக்டிவிட்டி வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த உடன்பாட்டு தற்கத்தை வளர்த்துக்கொள்வது பல்வேறு யுக்திகள் வந்து பட்டியலிட்டு அதை வந்து நாம பின்பற்ற நம்முடைய பள்ளி வகுப்பறையில பின்பற்றப்படும் போது நிச்சயமா அந்த மாணவர்கள் வந்து அந்த நெகட்டிவ்ல இருந்து நீட்டா நெகட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்து, அதாவது நெகட்டிவ் செல்ஃப் கான்செப்ட்ல இருந்து பாசிட்டிவ் நம்ம கொண்டு வந்துடலாம். சரி, இந்த விஷயத்துல நம்ம எதெல்லாம் நம்ம ஒரு நினைவில் கொள்ளணும் அப்படின்னா, அப்புறம் மாணவர்கள் அன்பு காட்டாமல் குறை கூறிக்கொண்டே இருந்தால் மாணவர்கள் எதிர்மறை தர்க்கத்தை வளர்த்துக் கொள்வதோடு குறைந்த சுயமதிப்பு, அது வந்து செல்ஃப் எஸ்டீம் பார்த்தோன்னா ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீமா இருக்கும். அதே போல செல்ஃப் கான்பிடென்ட் இதுவும் லோ லெவல்ல இருக்கும். அப்புறம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதுவும் லோ லெவல்ல. அப்புறம் இது மூணு வந்தாலேயே நம்மகிட்ட என்ன இருக்குன்னா, எதுல ப்ராப்ளம் வருதுன்னா நம்முடைய அந்த ரிலேஷன்ஷிப்ல குழந்தைகள் கூட வந்து ஆர்வமா இருக்க மாட்டாங்க, ஃபேமிலியில வந்து ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, அந்த SIBLINGS கூட வந்து நல்ல ஒரு கேர்ஃபுல்லா ஒரு கேர் அட்டாச்மெண்ட் இருக்க மாட்டாங்க, டீச்சர்ஸ் கூட ஒபீடியன்ட் இருக்க மாட்டாங்க. அத்தனை பிரச்சனைகளுமே இந்த மூணு தான். அதாவது லோ செல்ஃப் எஸ்டீம், அது லோ செல்ஃப் கான்ஃபிடென்ட், அதே நேரத்தில் லோ நம்ம செல்ஃப் அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மூணுமே நமக்கு வந்து ரொம்ப குழந்தைகிட்ட வந்து நம்ம வளர்த்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. அப்புறம் நாட்டின் தலையாய் சொத்தாக வருங்கால சிற்பிகளை வழங்கும் மாணவர்களிடம் உடன்பாட்டு தற்கருத்தை வளர்ப்பதன் மூலம் வளமையான வலிமையான இந்தியாவை உருவாக்கிட இயலும்ங்கிறத நாம் வந்து ரொம்பவே எல்லாமே நம்பிட்டு இருக்கிறோம். இன்னும் கூட கலாம் அவர்கள் வந்து நம்ம சொல்லும் போது கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள், அந்த எண்ணங்களை வந்து செயல்களாக. அது என்ன ட்ரீம் வந்து என்னன்னா, ட்ரீம் வந்து நம்ம பண்ணணும், அதை வந்து நம்ம ஒரு தாட்டாக வரணும், தாட் வந்து ஆக்ஷனாக வரணும், அந்த ஆக்ஷனை வந்து ஃபைனலாக வந்து நமக்கு ஒரு ஹேபிட்டாக வரணும். இந்த மாதிரி வரும்போது நமக்கு அந்த சமூக உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். சமூக உணர்வுனால நமக்கு என்னென்ன கண்டுகொள்ளனா, சக மனிதனோடு கனிவோடும் ஒத்திசைவோடும் பயன் தரும் வகையில் வாழ்வதற்கு தேவையான திறன்களை கொடுக்க இயலாத கல்வி வந்து கல்வி இருக்க முடியாது. இது வந்து தேசிய கலைத்திட்ட வடிவமைப்புல 2005ல வந்து கொடுத்திருக்கிற இந்த ஒரு கான்செப்ட். இதுல வந்து வாழ்க்கை மேம்பாடுங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, தனி மனித மேம்பாட்டில் தொடங்கி சமுதாயத்தின் மூலம் நாட்டின் மேம்பாடாக நம்ம இதை பார்க்கலாம். இப்போ தனி மனித மேம்பாடுங்கிறது என்ன அப்படின்னா, தன்னை வந்து வளப்படுத்துவதோடு தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்தையும் நாட்டையும் வளப்படுத்துவதை குறிக்கின்றது. அப்ப பாருங்க, இது வந்து தனி மனித மேம்பாடு வந்து இவ்வளவு இதுல வருது. இது எதுக்கு அப்படின்னா சமூக மேம்பாடுக்கு வந்து நம்ம வந்து இது அச்சுக்கொலை இருக்குது. ஸோ இது ரெண்டுமே இருக்கும்போது நமக்கு சமூக உணர்வு குழந்தைகளோட இந்த கான்செப்ட் நம்ம வந்துடலாம். இப்போ இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, குழந்தைகளோட வாழும் உரிமை, பாதுகாக்கும் உரிமை, வளர்ச்சி உரிமை எல்லாத்திலையும் பங்கு. தற்போது வந்து நம்ம எல்லாமே நம்ம இதை நம்ம right to action, right to live, நம்ம ரைட் டு ப்ரொடெக்ட் எல்லாமே நம்ம ரைட் டு எஜுகேஷனுங்கிற மாதிரி எல்லாமே இருக்கிறதுனால இது வந்து சமூக உணர்வு வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட வளர்க்க ரொம்ப அத்தியாவசியப்படுது. அப்புறம் நவீன கோட்பாடுகள் எப்படி என்னதான் இருக்கு அப்படின்னா, சமுதாயத்தின் சுருங்கிய லட்சிய பதிவாகும். அப்புறம் சமுதாய தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய சமூக நிலையாகவும் திகழ்கின்றது. இதை நான் பார்க்கும்போது புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகை வேரோடு சாய்ப்போம்ங்கிற நம்ம முன்னோர்கள் வந்து அறிஞர்கள் சொன்னத வார்த்தைப்படி நல்ல சமூக பண்புகளும் சமூக வளர்ச்சிக்கு பாடுபடும் மனப்பாங்கும் சமூக பிரச்சனைகளை தீர்வு காணும் ஆற்றலும் கொண்ட திறன்மிகு மாணவ சமுதாயத்தை வந்து நம்ம இந்த இதுல உருவாக்கணும், சிறந்த சமுதாயத்தையும் படைக்க முடியும். இப்போ இதை நான் இந்த விஷயத்துல நம்ம என்ன சார் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சமத்துவம், நீதி, சுதந்திரம், மதச்சார்பின்மை, மனித உரிமைக்கும் நேர்மைக்கும் மதிப்பளித்தல், பிறர் நலன் மீது அக்கறை போன்ற சமூக மதிப்புகளை, மனித மாண்புகளை, சமூகத்தால் விரும்பப்படும் பழக்கங்களை ஒருவர் வளர்த்து கொள்ள பள்ளியே சிறப்பாக அமைகின்றது. ஸோ இத்தனை ஒரு சோசியல் வேல்யூஸ் இது எல்லாமே நமக்கு என்ன வருதுன்னா இந்த ஸ்கூல் லெவல்ல இந்த செல்ஃப் கான்செப்ட்ங்கிற ஒரு தத்துவத்தை பத்தி நமக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் பண்பாடு ரீதியாக பார்க்கும்போது கூட பண்பாடு ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக பல்வேறு சமூக நிலைகளிலிருந்து பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு சமுதாயத்தில் பழகும் விதம், தனிப்பட்ட திறமைகளை வளர்த்து கொண்டு சமுதாய முன்னாடி உதவுதல், சமுதாய பிரச்சனைகளை வந்து சவால்களை சந்தித்தல், அதை வந்து நம்ம தீர்த்தல் போன்ற விஷயங்களையும் கற்றுத்தந்து சமூக உணர்வினை, சமூக விழிப்புணர்வினையும் ஏற்படுத்துவதற்கான வழிமுறை அறிந்து கொள்வோம். ஸோ இதுதான் நமக்கு பேசிக்கலாக லேர்னிங் நம்ம இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போ இருக்கிற ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு எப்படி இருக்குது, அது எப்படியெல்லாம் நாம் டெவலப் பண்ணுங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். அதை இன்னும் நம்ம ஒரு சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு நம்ம ஸ்கூல் லெவலில் நம்ம ஆஸ் எ டீச்சர் வந்து நம்ம இங்கே பாடம் பண்ணும்போது, அது அப்பார்ட் ஃப்ரம் நம்ம லேர்னிங், அப்பார்ட் ஃப்ரம் லேர்னிங் வந்து சோஷியல் எத்திக்ஸ், சோஷியல் வேல்யூஸை கொடுக்கும்போது நிச்சயமா நல்ல ஒரு பிரஜை, நல்ல ஒரு சிட்டிசன்ஸ் வந்து உருவாக்க முடியுங்கிறது இங்க சொல்றாங்க. அப்புறம் சமூக உணர்வு வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க. ஒரு பிறந்த குழந்தை வந்து தான் என்ற தன்னல உணர்வுடன் ஐ ஃபீலிங்ஸ் இந்த மெயின் வந்து கொடுக்குது, தொடக்கத்தில் வந்து இருக்கும். அப்புறம் தனது உடல் உளம், தனது உடல் உள்ளம் இந்த சமூக தேவைகளை இதை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்காக என்ன வரும்னா இந்த குடும்பம், பள்ளி, இதை ஏறக்குறைய அவங்களோட அந்த SIBLINGS குரூப்புங்க, அப்புறம் அதே இந்த பியர் குரூப், அந்த ரிலேஷன்ஸ் எல்லாமே இது கூட வந்து அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணி இந்த ஐஎல் இங்கிருந்து இந்த விக்கு வர்றாங்க. From their started journey from I to we through all this media. என்னென்ன மீடியா, ஃபேமிலி, ஸ்கூல், அப்புறம் இந்த பியர் குரூப், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன், இதெல்லாமே ஐ டு we வர்ற அந்த ட்ராவல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல வந்து நம்ம கவனிக்கும் போது நிச்சயமா சமூக உணர்வோடு வந்துருவாங்க. அப்புறம் எல்லா விஷயத்திலையும் பார்த்துக்கும் போது பாருங்க, பல்வேறு சமூக நிலையங்களோடு தொடர்பு கொண்டு உறுப்பினராக செயல்படும் போது பிறரோடு இணக்கமாக பழக தேவைப்படும் திறன்களையும் சமூக பண்புகளை கற்றுக்கொண்டு அதற்கேற்ப தனது நடத்தைகளை உருவாக்கி செயல்படும் சமூக வளர்ச்சி.
நம்ம என்ன சொல்றோம்னா, சமூக வளர்ச்சிங்கிறது சும்மா புக்கை வச்சு நம்ம சொந்தக்கார கூடவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணிருக்கிறோம். ஆனால் ஒரு சோசியல் ஒரு ஆர்கனைசேஷன் நம்ம சுற்றி இருக்கிற குழந்தைகளுக்கு அந்தந்த ஏஜ் குரூப், அந்த அப்ராப்ரியேட் ஏஜ் குரூப்புக்குள் வந்து ஒரு சோசியல் ரெஸ்பான்ஸ் வர்ற மாதிரி ஒரு சோசியல் ஆர்கனைசேஷனோட அந்த குழந்தைகளுக்கு இன்வால்வ்மெண்ட் பண்ணி அவங்க ஒரு சோசியல் இம்பேக்ட் வெளியில கொண்டு போகும்போது எப்படி நம்ம வேலை செய்யணும், அவங்களோட மற்றவங்களை வந்து எப்படி நம்ம மதிக்கணும், இந்த மாதிரி ஒரு சோசியல் வேல்யூஸ் அண்ட் எத்திக்ஸ் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அது வந்து சமூக உணர்வை வந்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே கொடுக்கறது வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க. அப்புறம் தாய் சேய் உறவிலும் அந்த சமூக தொடர்பு வந்து விரிவடையும் போது தனது நலத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கும் நிலையிலிருந்து சிறிது சிறிதாக மாறி பிறரது நலத்தினையும் ஏற்று பொது நலத்துடன் அவங்க வர்றாங்கிற இந்த நம்ம பார்க்குறோம். இதுதான் நம்ம ஈஸியாக நம்ம வந்து I to விங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ இதில் என்ன மாதிரி கொஸ்டின் வந்து கேட்கலாம் அப்படின்னா, இந்த சமூக உணர்வு பெறுவதற்கு ஒரு அடிப்படையாக திகழும் ஏறக்குறைய ஒரு காரணிகள் இல்லை அதுக்கு உதவி செய்யும் அந்த சில கருத்துக்கள் என்னென்ன ஒரு 4 ஆப்ஷன் கொடுக்கும்போது இதை வந்து நீங்க இதில் ஈஸியாக நம்ம இங்கே வந்து என்ன ரீகால் பண்ணிட்டு எழுதிக்கலாம். அதே போல் I to we இது வந்து எந்த ஒரு உணர்வை கொடுக்குது, இது வந்து என்ன தன் உணர்வு கொடுக்குதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த சோசியல் ஆட்டிடியூட் கொடுக்குதா, இல்லை ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குதா, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது இதையும் நம்ம கான்டென்ட் புரிஞ்சுட்டானா ஈஸியாக நம்ம கொஸ்டின் வந்து நம்ம எழுதிக்கலாம். அப்புறம் உள்ளூரில் இருந்து இது வந்து நெக்ஸ்ட் லெவலில் வருது பாருங்க. இப்போ வந்து I to we வந்துட்டோம். இப்போ நம்ம லோக்கல் இருந்து குளோபலைஸுக்கு போறோம். எப்படின்னா உள்ளூரில் இருந்து உலக அளவிற்கு நாம் உணர்வை வளர்த்தல், அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லா அறிவிலாதாரங்க இந்த நம்ம வள்ளுவர் பிறந்த இப்படி பார்க்குறோம். இது வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா பன்முக பண்பாட்டுடைய மத சார்பற்ற ஜனநாயக நாடாக இந்தியா நம்ம நாட்டில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு செக்குலரிசம், நம்ம ஒரு டெமோக்ரஸியில் இருக்கிறோம். இங்கு மக்களின் மத நம்பிக்கைகள், அதுதான் நம்ம செக்குலரிசம் வந்து நம்ம மத நம்பிக்கைகள், வாழ்க்கை முறைகள், சமூக தொடர்புகள், இதெல்லாம் எல்லா புரிதல்களுமே மாறுபட்டு காணப்படுகின்றன. இந்த மாணவர்கள் வந்து சமூகத்தை பற்றி புரிதலோடு அறிவோடும் பிறர் நலன் மீதும் பிறர் உணர்வின் மீதும் அக்கறை கொள்ளும் போது சமூக உணர்வினை வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாமே சமூக உணர்வு அது பாட்டுக்கு வளர ஆரம்பிக்கும். அப்புறம் மேலும் வந்து நம்ம கண்ட்ரி கூட தேசங்களுக்கிடையே சமூகங்களுக்கிடையே மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே நிலவும் முரண்பாடுகளை களைவதற்கு கூட இந்த விழிப்புணர்வு அவேர்னஸ் வந்து நமக்கு இங்கே ரொம்பவே தேவைப்படும். இந்த ஒரு அவேர்னஸ் தான் நம்மளுடைய ஒரு சோசியல் நம்ம வந்து லோக்கல் டு குளோபல் வந்து நம்ம இந்த கான்செப்ட் கொண்டு போகுது. இப்போ இது என்னென்ன தேவை அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஹை லெவலில் டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை, அந்த இதுல வந்து வெறித்தனம் இல்லாம, குறுகிய மனப்பான்மை, சாதி மத சார்பெண்ணங்கள் இதெல்லாம் இல்லாம, நான் எனது சுயநலம் இல்லாம, சுய சந்தோஷம் இல்லாம, சுயநல உணர்விலிருந்து விடுபட்டு யாம் பெற்ற இன்பம் பெருகா இவ்வையகம் அது யாதும் உயர யாவரும் கேளீர் என்ற நம்ம பூங்குன்றனாரோட வாழ்க்கைப்படி என்ற பொதுநல உணர்வினை நாம் வந்து பெறும் போது இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மாணவர்களிடையே மேல ஹை லெவல்ல நம்ம பார்க்கலாம். அப்புறம் சரி இதுக்கெல்லாம் இருக்குது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து நம்ம கிளாஸ் ரூம்ல எப்படி தான் கொண்டு போட முடியும் அப்படின்னா, கிளாஸ் ரூம்ல பாருங்க, வகுப்பறை செயல்பாடுகள் பாருங்க, மத நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மத விழாக்களும் கொண்டாடுதல். இது வந்து நம்ம அரசாங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இதுக்குமே நம்ம வந்து பிளட்ஜ் எடுக்கிறோம், நம்ம இது எடுக்கிறோம், அது என்ன கான்செப்ட் மாணவர்கள் வந்து விளக்கி சொல்றோம். அப்புறம் NCC, சாரணர் இயக்கம், இந்த மாதிரி ஒரு குழு டீம் ஒர்க்லையும் நம்ம நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. அப்புறம் HIV AIDS போன்ற இதுக்கும் நம்ம வாரம் போகிற நம்ம இதுக்கும் நம்ம அந்த அந்த விழிப்புணர்வை நம்ம வந்து கொண்டாடுறோம். இதுக்கு வேண்டிய நம்ம உறுதிமொழி நம்ம எடுத்துருக்கிறோம். அதே போல வந்து நம்ம இதுல பார்த்தோன்னா விழிப்புணர்வு பாடல்கள், இந்த காக்கை குருவிகள் உலக தினங்கள் கொண்டாடுறது, இதையும் நம்ம பள்ளி அளவில் பண்ணிட்டு இருக்கிறோம் வகுப்பறையில. அப்புறம் பிற நாட்டு இலக்கியங்கள் படித்தல், கல்வி சுற்றுலா, தேசிய விளையாட்டு மற்றும் கலாச்சார போட்டிகள் வந்து பங்கு பெற செய்தல், இதன் மூலமும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம வந்து ஹை லெவலில் எடுத்து போடலாம். அப்புறம் தான் வாழும் உரிமை, பாதுகாப்பு உரிமை, வளர்ச்சி உரிமை, இது எல்லாத்திலையும் நாம பங்களிப்போடு நம்ம செய்யறது, ஆக்கப்பூர்வமான இத்தகைய செயல்பாடுகள் வந்து மாணவர்கள் பங்கேற்க வந்து நாம ஹை லெவலில் நம்ம மோட்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருவாங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கறது குழுக்களிடம், நாடுகளிடம், தனிநபர்களிடம் ஏற்படும் பிரச்சனைகளை வன்முறை இல்லாமல், இதுதான் நம்முடைய வருங்காலத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்திலும் இருக்க, வன்முறை இல்லாமல் தீர்த்து கொள்ளும் மனப்பக்குவத்தை அந்த நெகோசியேஷன் ஸ்கில்ல சொல்லுவாங்க. இந்த சாஃப்ட் ஸ்கில்ல ட்ரைனிங் வந்து ஸ்கில் ஆஃப் நெகோசியேஷன், அந்த கம்பேரிசன், அந்த காம்பன்சேஷன், இது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கில்ல வந்து சாஃப்ட் ஸ்கில்ல தான் வர்றதுக்கு நம்ம ஸ்கூல் லெவல்லையே கிளாஸ் லெவல்ல ட்ரைனிங் கொடுக்க சொல்லுவாங்க. அப்புறம் எல்லோரும் இன்புற்று அல்லாமல் வேறொன்றும் அறைய பராபரமே தாயுமான ஒரு பாடல், இது வந்து நம்ம அருமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம யூனிட் 1ல வந்து இந்த பாக்கத்துல சரி, இது எப்படி சார் நம்ம கொண்டு போறோம்னா இந்த சார்பு எண்ணங்கள், இது வந்து ரொம்ப ஒரு நல்ல வலிமையான ஒரு கருத்து. அதாவது ஒருவரை பற்றியோ அல்லது ஒரு குழுவை பற்றியோ உண்மை நிலை அறியாமல் இதுதான் அவசரப்பட்டு தவறான முடிவுக்கு வருவது சார்பெண்ணங்கள். இதுல வந்து நம்ம இங்கிலீஷ்ல நம்ம சொல்றது அந்த ப்ரெஜுடிஸ்ன்னு சொல்றோம். அப்போ இது என்ன, இப்போ எந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியாது, ஆனா நம்ம வந்து நம்மளா ஒரு என்ன பண்ணுவோம், ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துடும், இந்த ப்ரீ ஜட்ஜ்க்கு வந்துடுறோம் இல்லையா, அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். அப்போ அது உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பனைமரம் இருக்குது இல்லையா, இந்த பனைமரக்கு அடியில வந்து ஒரு பால் குடிச்சானா அவ என்ன குடிக்கிறான்னா கல்லு தான் குடிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம இப்படி எல்லாமே நம்ம சொல்றது. ஸோ இது என்னன்னா அந்த ப்ரீ வித்தவுட் வந்து analysing the fact easily we are coming to judge. அதை சொன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே இங்க வந்து ஒரு நடுவர், ஒரு ஜட்ஜு தான் இல்லையா. ஏதோ ஒரு இதுல யாரோ ஒரு பத்தி நம்ம தீர்ப்பு சொல்லிட்டே இருப்போம், அது என்ன நல்லது கெட்டது நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கு என்னென்ன ஒரு செயல் திட்டம் உருவாக்கணும் அப்படின்னா மாணவர்களிடம் சார்பெண்ணங்கள் காரணமாக ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும் வழிமுறைகளை குறித்து குழு விவாதம், இதுலதான் மெயின் வந்து நம்மளுடைய பிரச்சனை தீர்க்க வேண்டி இருக்குது. நல்ல ஒரு டிபேட், நல்ல ஒரு டீம் ஒர்க், நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா அந்த குரூப் டிஸ்கஷன்ல வந்து கொண்டு வரலாம். அப்புறம் அதுலயே உட்குழு இருக்குது, வெளிக்குழு, இடைவெளி காரணமாக பள்ளிகள் உலகத்தில் ஏற்படும் அனைத்து தீமைகள் குறித்து விவாதிக்க வேண்டும். இந்த விஷயத்துல கம்யூனிகேஷன் கேப் வந்து ரொம்பவே இங்க பிளே பண்ணுது. அந்த கம்யூனிகேஷன் கேப் இல்லாம, ஏன்னா ஒரு மீடியேட்டரை வச்சுதான் ஒரு விஷயமே, ஒரு கம்பெனி ஆகட்டும், ஒரு வியாபாரம் ஆகட்டும், இல்லை நல்ல ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஆகட்டும், எல்லாமே everything is going through mediator தான். அது வந்து டிஜிட்டலாக இருக்கலாம், இல்லை வந்து மேனுவலாக இருக்கலாம். ஸோ அந்த மீடியேட்டர் நினைச்சேன்னா அந்த ஒரு கஸ்டமருக்கும் ஒரு கிளையண்ட்டுக்கும் இல்லை ஒரு பையருக்கோ இல்லை ஒரு செல்லருக்கும் எதை வேணா வந்து பிரச்சனை வந்து உருவாக்கலாம். ஈவன் ஃபேமிலிக்குள்ள கூட கொஞ்சம் பிரச்சனை உருவாக்கலாம். ஸோ அந்த மீடியேட்டர் வந்து என்னன்னா லேக் ஆஃப் கம்யூனிகேஷனுக்கு வந்து நம்ம மீன் பண்ணும்போது இதை வந்து நம்ம சாதாரணமாக இந்த இடைவெளி, இந்த கம்யூனிகேஷன் கேப்ல இருக்கும்போது நிச்சயமா இந்த நம்மளுடைய அந்த குரூப் டிஸ்கஷன்ல வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம அந்த ஃபெயிலியரை இல்லாமல் நம்ம கொண்டு போகலாம். அப்புறம் மனித மாண்புகள், இந்த ஹியூமன் வேல்யூஸ் என்ன பாருங்க, எதுனா பாரு, சுதந்திர நம்பிக்கை, பரஸ்பர மரியாதை, வேற்றுமையில் ஒற்றுமை போன்ற விரும்பத்தக்க சமூக பண்புகளை வந்து மாணவர்கள் வந்து நம்ம பெற வேண்டும். அதே போல சமூக அநீதிகளுக்கு, சமூக சீர்கேடுகளுக்கு, பால் சமத்துவமின்மைக்கு எதிராக அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துட்டே இருக்கிறோம். எதிராக போரும் ஆற்றலை வளர்த்துக் கொள்ள வகுப்பறை செயல்பாடு உதவிகரமாக அமைத்து தருவது, ஊக்குவிப்பது ஆசிரியர் கடமையாகும். அப்போ இந்த கான்செப்ட் வந்து நீங்க நல்லா தெளிவா இதை ஒரு தடவை நீங்க இன்னொரு தடவை கேளுங்க. ஜஸ்ட் என்ன ஒரு மீறி பண்ண ஒரு 10 நிமிஷம் வரும். இதை கேட்கும் போது நிச்சயமே அதுல இருந்து அத்தனை கேள்வியும் நீங்க எந்த ஒரு நீங்க ஒரு ஆப்ஜெக்ட் டைப்போ இல்லை வந்து நீங்க வந்து ஒரு எம்சிக்கு ஒரு கொஸ்டின் பேங்க்கோ நீங்க வந்து பண்ண தேவையில்லை. இது ஒரு தடவை நீங்க ரீகால் பண்ணும்போது நிச்சயம் அத்தனை கொஸ்டின் நீங்க ஆன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் டாபிக்ல இந்த குழந்தை பருவ சகோதர உறவுகள், இந்த சிபிலிங்ஸோட எந்த அளவுக்கு பண்றாங்கிறத நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் will see that இந்த.